பழனி முருகப்பெருமானின் கையில் இருக்கும் தண்டத்தில் கிளி ஏன் அமர்ந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு சமயம் முருக பக்தரான அருணகிரிநாதர் மீது பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் என்னும் புலவன் அருணகிரிநாதரை பழிவாங்க நினைத்தார். அதற்காக சூழ்ச்சி செய்து திருவண்ணாமலை மன்னராக இருந்த பிரபுட தேவராயர் மூலமாக அருணகிரிநாதரை தேவலோகம் அனுப்பி பாரிஜாத மலரை பறித்து வரச் சொல்லி கட்டளையிடச் செய்தான் சம்பந்தாண்டான். மன்னரின் கட்டளைப்படி அருணகிரிநாதர் தன்னுடைய உயிரை ஒரு கிளியினுள் செலுத்திவிட்டு தன்னுடைய உடலை திருவண்ணாமலை கோபுரத்தில் கிடத்திவிட்டு கிளியின் ரூபத்தில் தேவலோகம் பறந்து செல்கிறார். இதுதான் சந்தர்ப்பம் என்று எண்ணியை சம்பந்தாண்டான் அருணகிரிநாதரின் உடலை தகனம் செய்து விடுகிறான். பாரிஜாத மலரை படித்துக்கொண்டு பூலோகம் வந்த அருணகிரிநாதர் தனது உடல் காணாமல் போனதை எண்ணி திகைக்கிறார். இதை கண்ட முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி தந்து, சாதாரண உடல் போனால் என்ன, உன்னை எனது பக்கத்திலேயே வைத்துக் கொள்கிறேன் என கூறி தன்னுடைய தண்டத்தில் அந்த கிளியை அமர்த்திக் கொண்டார். இதன் பின்னரே பழனி முருகனின் தண்டத்தில் அருணகிரிநாதர் கிளியாக அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.